இருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற சாம்சங் நிறுவனத்தில் பன்னாட்டு கம்பெனியில் பணியாற்றக்கூடிய இரண்டாயிரம் நிரந்தர தொழிலாளிகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பதினேழு ஆண்டுகளாக செயல்படக்கூடிய சாம்சங் நிறுவனத்தில் தொழிலாளர்கள் நவீன கொத்தடிமைகளாக நடத்தப்படுகிறார்கள். எட்டு மணி நேர வேலை கிடையாது, தொழிற்சங்க உரிமை கிடையாது. ஏனென்று கேட்டால் அவர்கள் மீது கொடூரமான தண்டனைகளை சாம்சங் நிர்வாகம் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே இந்த அக்கிரமத்துக்கு எதிராக தொழிற்சங்கம் தேவை என்கிற உணர்வோடு சாம்சங் தொழிலாளர்கள் சாம்சங் தொழிலாளர்கள் தங்களுக்கென்று ஒரு சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று தொழிலாளர் துறையில் விண்ணப்பித்தால் அறுபது நாட்களுக்கு மேலாக சங்கத்தை பதிவு செய்வதற்கு தமிழக தொழிலாளர் துறை மறுத்து வருகிறது. இன்னொரு பக்கம் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் தொடங்கிய பிறகு எண்பத்தைந்து சதவீதம் தொழிலாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற சிஐடி சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நிர்வாகம் மறுத்து வருகிறது. நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய தியாகம் செய்து தொழிற்சங்க உரிமைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்திய அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இந்திய தொழிலாளிகளுக்கு சங்கம் சேருகிற உரிமையை, கூட்டுப்பேர உரிமையை வழங்கி இருக்கிறது. தொழிற்சங்கம் அமைக்கிற இந்த உரிமைகள் மீது தாக்குதல் நடத்துபவர் எவராக இருந்தாலும் சரி, அதை அனுமதிக்க மாட்டோம் என்கிற சூளுரையோடு சாம்சங் தொழிலாளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழக அரசாங்கம் வெளிநாடுகளில் இருந்து அந்நிய முதலீடு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எனவே தொழிற்சங்கம் இருந்தால் அந்நிய முதலீடு வராது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழக அரசுக்கு சொல்லிக் கொள்கிறோம், ஒன்றிய மோடி அரசாங்கம் இந்திய நாட்டு தொழிலாளிகளை நவீன கொத்தடிமைகளாக மாற்றுகிற சட்ட திருத்தங்களை உருவாக்கி இருக்கிறது. மோடி அரசு கடைபிடிக்கிற அதே கொள்கையை ஸ்டாலின் அரசாங்கம் கடைபிடித்தால் மோடி அரசுக்கு எதிராக இந்திய தொழிலாளி வர்க்கம் நடத்தி வருகிற அதே போராட்டத்தை தமிழகத்தின் தொழிலாளி வர்க்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராகவும் நடத்துவோம் என்ற எச்சரிக்கையை ஸ்டாலின் அவர்களுக்கு நான் விடுக்க விரும்புகிறேன். இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது நாளாக சாம்சங் தொழிலாளிகள் போராடுகிறார்கள். போராடுகிற தொழிலாளிகள் எண்பத்தைந்து சதவீதம் பேர் ஒரு சங்கத்தில் இருந்தால் அந்த சங்கத்தை அழைத்து பேசி என்கிற உத்தரவை சாம்சங் நிர்வாகத்துக்கு தமிழக அரசாங்கம் கொடுக்கணும். ஆனால் தமிழக அரசாங்கம் அவ்வாறு செய்யாமல் தொழிற்சங்கத்தை நீங்க வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்ளுங்கள் என்று கெஞ்சி கொண்டிருக்கிறது. எனவே நாம் யார், நீங்க வெளிநாட்டு முதலீடு வரலாம் போகலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆள்பவர் ஸ்டாலினாக இருக்கலாம், மோடியாக இருக்கலாம், அல்ல பினராயி விஜயனாக கூட இருக்கலாம்.
நாங்கள் இந்தியாவுடைய தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்றிருக்கிற உரிமைகள் மீது யார் தாக்குதல் தொடுத்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம். அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்திருக்கிற அந்த உரிமைகளை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றுதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாம் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். நம்முடைய தோழர்கள் தங்களுடைய பல வேலைகளை போட்டுவிட்டு இந்த இது வந்து நமக்கான யுத்தம் அல்ல, நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான யுத்தம். தொழிலாளி வர்க்கத்துடைய தொழிற்சங்க உரிமை பறிக்கப்பட்டால் அடுத்த நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேர பிள்ளைகள், அடுத்த தலைமுறை ஒரு நவீன கொத்தடிமைகளாக மாற்றுவதை தடுக்க முடியாது. எனவே எதிர்கால தலைமுறைக்காக நடத்துகிற இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற சிஐடியுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், இணைக்கப்பட்ட சங்கங்களுடைய நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் அனைவரையும் உண்மையிலே சிஐடியுடைய மாவட்ட குழுவின் சார்பில் பாராட்டுகிறேன். இந்த போர்க்குணத்தோடு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிற தொழிற்சங்க உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற உணர்வோடு இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். நாம் வெல்லுவோம். சாம்சங் தொழிலாளிகள் நிச்சயமாக வெல்வார்கள். அவர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இருக்கிற கோடானு கோடி தொழிலாளிகள் களத்திலே இறங்குவார்கள் என்ற எச்சரிக்கை தமிழக அரசுக்கும் ஒன்றிய மோடி அரசு.